உடையப்பா இருமா, நீ நீ கேட்ட கேள்வி சவுத்தம் ஏன்டா ஆகுது?
கேட்ட பதில் சொல்லாம கேட்ட கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா? சவுண்டால பேசக்கூடாது யாரு சொல்லுங்க? சத்தம் ஏன்
சித்தமோக்கு சிவமோக்கு சத்தம் போட்ட செல்வாக்கு, செல்வாக்கு சொல்வாக்கும் தேவேந்திர திருவாக்கு, தவற விட்டா நாரிய புண்ணாக்கு.
சித்தத்தில் சித்தத்திற்கு சிவத்திற்கு சத்தம் போட்டா செல்லாத மாதிரி உங்க சத்தம் எதுக்கு செல்லாது?
இரும ஏய், இந்த பேசுற யாரும் பேசக்கூடாது.
புரியுதா?
நீ பேசுறீங்க.
சத்தம் எண்ணத்தை போட்டீங்கன்னா மட்டமாக்கி உரு உருன்னு உரிச்சு விடுங்க.
ஓ வட்டத்தை பாதிய பார்த்தேன் நானு ஆறா
அதெல்லாம் அதெல்லாம் விட்டமாக்கி ஆரம்ப உருட்டி விட்டு போயிருவேன் நானு.
பார்க்கலாமா? நீ என்னத்த பேச போற?
பார்க்கலாம். கேட்டது பதில் தெரியுமா தெரியாதா?
ஒழுங்கா நிறுத்து முதல்ல.
இங்க பாருங்க,
ஓ கேள்விக்கு என்ன சட்டம் போட? நீ என்ன கேள்வி உனக்கு அதிகம் இருக்கா?
சட்டம் ஏன் சட்டம் என்ன சொல்லிக்க நீங்க வந்து என்ன சொல்லிக்க இங்க பாருங்க.
யாரு ஓ சட்டம் எங்க தெரியுமா? ஓ ஏழு பீத்த குடிசைக்குல என்கிட்ட சட்டம் போடுறது யாரும் கிடையாது தெரியுமா?
ஆனா ஆனா பரதேசி பரதேசி.
ஆமா, பரம் என்றால் உலகம், தேசி என்றால் உபதேசம்.
ஆமா, நாங்களாம் நாங்களாம்
உலகத்தை எரும பேச விடு. உலகத்திற்கு உபதேசம் பண்ணக்கூடியவன் தான் பரதேசி.
சரிங்க, அதெல்லாம் சரி.
சொல்லு என்ன
நாங்களாவது ஏழு பீத்த குடிசையில இருக்கோம்.
ஆமா,
ஐயாவுக்கு அந்த ஒத்த குடிசை கூட இல்ல.
தேவையில்லையே.
சும்மா பரதேசி தனமா அப்படியே உலகத்திலேயே சுத்தி சுத்தி வர்றத வேலை.
வர
நாங்களாவது ஏழு குடிசைக்கு சொந்தக்காரியா இருக்கோமே, அதை நினைச்சு பேசணும். புரியுதா? நினப்பு பொழப்பு கடுத்துரும். தேவையில்லாத பேச்சு பேசுறது எனக்கு பிடிக்காத விஷயம். கேட்ட கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
அதோட உங்க கேள்வி எப்படி இருக்கட்டும். ஏன் உங்க கூட பேசுற கேள்வி?
என்ன ஊட பேசுறாங்க?
இரு.
என்ன ஊட பேசுறாங்க?
உனக்கு ஏழு பீத்த குடிசை, எனக்கு எதுவும் இல்லை. நாடறிஞ்சு பாப்பானுக்கு பூணூல் கொஞ்சமா.
பலே பலே
யாதும் ஊரே யாவரும் கேளு.
அது ஊராரு.
எங்களுக்கு ஊரெல்லாம் சொந்தம், உனக்கு பீத்த குடிசை மட்டும்தான் சொந்தம்.
பலே.
நான் போனா முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் நாற்பத்தி இரண்டாம் சுவர் கீழ் குடியிருக்கூடிய தெரியுமா தேவேந்திர சபை. அந்த தேவேந்திர சபையை என்ன கண்டு கதிகடங்கு நடுங்க.
உம் ஏ அப்பா,
ஆகா, என்ன உடையப்பா ஏன் ஓயாம கூப்பிடுற?
அதுல சொல்லியா மொத
அடையப்பா.
ஏ அதை மாத்திட்டாங்க.
ஆக
விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை ஏன் போடுறாங்கன்னு ஆரம்பத்துல என்ன நிப்பாட்டு.
அதை நிறுத்து. உன் மாலை கொண்டு போடு குப்பையில.
இங்க பாருங்க, மா இருங்க, மாலைய குப்பையில போடுறோம்.
உன் மாலை என்ன மாலை? அருகம்புல் மாலை. எங்களுக்கு தெரியாதவாறு. ஆமா,
இல்ல, நான் எதிர்பார்த்தது நடக்கலையே.
கேட்டீங்களா? ஏன் உனக்கு இந்த குலவரி?
என்னடா உனக்கு என்ன நடக்கணும் இப்ப? உனக்கு என்ன எதிர்பார்த்து நடக்கணும்?
அட பாவி,
டேய், ஏன் நியாயத்தை பேசுங்க. இப்ப சண்டை ஓடணும், ஆளுக்கு ஒரு சாமான் எடுத்து கொடு. என்னடா
நீ என்ன இதை போட்டீன்னு தெரியல.
அவன் ஒண்ணும் கிடையாது.
ஆமா, நீ வந்து சேர்ந்துருக்காத ஆத்தாடி.
அவன் சண்டை வரணும் சண்டை வரும்னு அந்த வேகத்துல அடிச்சு அடிச்சு அவன் அடிக்கிற அதுல வந்து சாமான தோலா தூக்கிட்டான். அவன் தோல் கொத்து போச்சு.
சாமி சாமி, இந்த நார்வரத்தை நான் பாத்துக்கிறேன்.
கோபம் எங்கேயே இருக்கு.
நார்வரை நீ பேசாம நீ தங்கச்சி போடு, உன் தங்கச்சி போட்டு.
பிள்ளை அவன் அட்வான்ஸ் கொடுக்கும் போது சொன்னான், இந்த நாள் எனக்கு ரெஸ்ட் இருக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசி பெருமாள் வட்டி நாடகத்தை கொடுத்து விட்டாங்கன்னு.
ஆமா,
அவன் இன்னைக்கு தோலை உடைக்கிற நேரத்துல இங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கான். பாவம், செத்த தோலை இந்த பாடுபடுது. புரிஞ்சா புரிஞ்சுக்க. நடத்துவோம் ஐயா. ஆக கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்பார்கள். ஒன்னு கேட்கிறேன், இது என்ன மாதம்?
போடா குடுங்கி போ. மாதம் என்ன தெரியுமா? வேணாம். என்ன நாள் தெரியுமா? என்ன கிழமை தெரியுமா? என்ன தேதி தெரியுமா? என்ன திதி தெரியுமா? என்ன நட்சத்திரம் தெரியுமா? ஊருகட்ட குப்பை நிறுத்துற மாதிரி வாய முடியாது. இப்ப நான் கேட்கிறேன், இந்த ஆடி மாதம் தெரியுமா? இந்த மாதம் என்ன மாதம்?
ஆடி மாதம்.
ஆடி மாதத்துக்கு எந்த தெய்வத்துக்கு சிறப்பு? விழா எடுப்பது எந்த தெய்வத்திற்கு?
என்ன ஆடி மாதம் அப்படின்னாலே பொதுவாக அம்மனுக்கு தானுங்க.
அம்மனுக்கு தானே.
ஆமா,
அம்மனுக்கு ஆடி மாதத்துல முக்கியமான விழா குரு பயிற்சியா?
என்ன குரு பேச்சு குரு விஷ்ணு வாய மூடியா.
ஏய், தேவையில்லாம பேசக்கூடாது. எல்லா நேரத்திலையும் வாய் கொடுக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
நீ என்ன சரக்க போட்டு வந்து என் உயிரை வாங்கிட்டு இருக்க வந்ததுல இருந்து.
ஜாலியா பேசுறது இல்ல. இரு இரு, அவன் நான் கேட்கிறேன். நிமிர்ந்து பாரு நண்பா.
அவர் அதுல பேசுறாரு.
இரு இல்ல, அவன் பேசுறேன். அதெல்லாம் இப்ப எப்படின்னா பேசணும்னா, பப்புன் டான்ஸ் வள்ளி நத்தம் ஆடு போட்டு பேசலாம். இது தர்க்கம். இங்க பேசுனா நான் பேசுற கேள்விக்கு அவங்களுக்கு வந்து மத்து மாறிடும். சரியா? அமைதியா இருக்கணும். ஆடி மாத நிகழ்வுல என்ன விழா எடுக்கிறாங்க அப்படின்னா, எல்லா விழாவும் உங்களுக்கு தெரியும். முளைப்பாரி எடுப்பாங்க, முளைக்கொட்டு எடுக்கிறாங்க, வசந்த விழா நடத்துவாங்க. ஆனா முக்கியமான நிகழ்வு ஆடி மாதத்துல அம்மனுக்கு நேர்த்திக்கடன் என்ன செய்வாங்க?
நல்லா முறைச்சுக்கிட்டு பேசுமா நீ, தைரியமா முறமா, நல்லா முறை.
ஏன்னா பொதுவா ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு வந்து காப்பு கட்டி முளைப்பாரி எடுப்பாங்க, அக்கினி சட்டி எடுப்பாங்க, இப்படி எல்லாம் நிறைய சிறப்பு நடக்கும்.
உண்டு.
சரி, அதுக்கப்புறம் என்ன கேக்குறீங்க?
முக்கியமான நிகழ்வு நான் கேட்டது.
முக்கியமான நிகழ்வுன்னா அதானங்க நிகழ்வு. தீச்சட்டி அக்கினி சட்டி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன வேற என்ன? அவ்வளவுதான். வேற எதுவும் விழா எதுவும் நடத்துறீங்க? எப்படி கேக்குறீங்க நீங்க சொல்லுங்க முதல்ல.
எல்லா விழாவும் எடுத்தாங்கல்ல.
சரி, ஆமா, அதுதானே எடுக்கிறது.
இப்ப அக்னி சட்டி எடுத்தீங்கல்ல, முளைப்பாரி எடுத்தீங்கல்ல, பால் குடம் எடுத்தீங்கல்ல, கடைசியில என்ன கொடுப்பாங்க பக்தர்களுக்கு பிரசாதமாக?
பால் குடம், பொங்கல், பொங்கல் கொடுப்பாங்க, கூழ் கொடுப்பாங்க.
இல்ல.
அது வந்து அது வந்து மறு மறு வெள்ளி ஆடி வெள்ளியில கூழ் ஊத்துவாங்க.
ஆடி மாதம் என்ன கொடுக்குறாங்க? அது இன்னைக்கு வெள்ளில, இது ஆடி மறு வெள்ளில.
ம் சரி, ஆடி வெள்ளியில கூழ் ஊத்துவாங்க.
ஏன்னா ஆடி கேளுங்க, ஆடி அஞ்சாம் தேதி ஒரு வெள்ளி, இன்று ஆடி பனிரெண்டு இரண்டாவது வெள்ளி, இது மறுவெள்ளி தானே.
ம் சரி, ம் சரி,
மறுவெள்ளியில ஏன் ஆடி அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊத்துறாங்க
பலே பலே,
சொல்லுங்க? அருகம்புள்ள மாலைய சூட்டுறாங்கன்னு ஒன்றரை மணி பேசுறீங்கள, ஏன் ஆடி மாசத்துல அம்மனுக்கு கூழ் காய்ச்சி ஊத்துறாங்க?
நான் நினைச்சது நடந்துருச்சியா? பேசுவா, தைரியமா பேசுவா.
டேய் மீனாட்சி ஒருத்தன் சும்மா இருக்க முடியல உனக்கு.
நாடகத்தை அள்ளி வச்சு மூட போறேன்னு நினைக்கிறேன்.
வாங்க காய்ச்சுங்க.
வாங்க சாமி, நல்லா காய்ச்சி
எப்ப இப்ப காய்ச்ச முன்னு நிக்கிறிய?
காய்ச்சுற நேரத்துல காய்ச்சுவோம்.
இவ்வளவு நேரம் காய்ச்சல் நினைச்சீங்க.
எப்பப்ப எதாவது எப்படி எப்படி காய்ச்சணுமோ அப்பப்ப அதாவது அப்பப்ப காய்ச்சி போய்கிட்டே இருப்பேன்.
உன் அசுரத்து கேட்கவே
விநாயகர் பாருங்க, விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை ஏன் போடுறாங்க? நான் கேட்கிறத ஊருக்காரங்க இங்க இருந்து வந்தது கேள்வி.
அதாங்க உண்மை. ஏன்னா தேவர்கள் முப்பத்து முக்கோடி பேரு, அசுரர்கள் அறுபத்தாறு கோடி பேரு. கணக்கு போட்டு பாருங்க. நல்லவன் பாதி பேர் தான், கெட்டவன் ரெண்டு மடங்கு இருக்கேன். எங்க எங்க இருப்பான்னு தெரியாது. ஆனா தியாகி எங்கேயோ இருப்பேன்.
தியாகி எங்கேயோ இருப்பேன், துரோகி பக்கத்திலே இருப்பேன். துரோகி பக்கத்துல இருக்காங்க, தியாகி எங்க இருக்காரு? நல்லா நடந்துச்சா? நேற்றைய நாளிலே உங்களுக்கெல்லாம் தெரியும், இல்லற வாழ்வில் ஈடுபடாம தன்னுடைய குடும்பத்திற்கென்று எந்த விதமான வருமானம் தேடாம இன்னைக்கு ஒரு வட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் காரெல்லாம் வாழ்ந்து போக மாட்டேன். இந்திய நாட்டுடைய தமிழ் குடிமகன், மூத்த குடிமகனாக இந்தியாவுக்கு ஜனாதிபதியாக இருந்தாரே அப்துல் கலாம், நேற்று மணிமண்டம் தெரிஞ்சாங்களே, அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தியாகி இருந்தாரே, இருங்க, அந்த தியாகி எங்கேயோ இருக்கிறார்.
உயர்ந்தாலும் வயதாலும் வேறு சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்.
அவருடைய நினைவெல்லாம் இன்று உலக மக்கள் எல்லாம் போற்றப்படுகிறது. பாத்தீங்களா? இதுதான் தியாக வாழ்க்கை. அவர் நினைச்சிருந்தா இந்தியாவை அவரை சுத்தி போட்டிருக்கலாம், ராமேஸ்வரத்துல கொண்டாந்து வச்சிருக்கலாம். இல்லையே, எதற்கும் அவன் ஆசைப்படவில்லை. அவங்க எதை போடுறாங்க, இதை போடுறான்ற, ஒருத்தன் அதை போடுறான்ற, எப்போ நாலு பேர் வளைச்சு சுத்தி வளைச்சு போடுங்கடா.
அவன் சிகப்ப போடுவான்.
அவன் கருப்பை போடுறானோ, சரி இருக்கட்டும், எது கருப்பை போட்டாலும் சாப்பிடணும், கடைசியில் வெள்ளையா வந்துன்னு சொல்லுங்க அவன்கிட்ட. ஆக நிகழ்ச்சி என்பதை பார்க்கும் பொழுது இந்த அசுரர்களிலே அசுரன் ஒருத்தர் இருந்தான், அனலாசுரன் ஒருத்தன். அனலாசுரன் எப்படி தெரியுமா? நெருப்புக்கு சொந்தக்காரன். அவன் வர பாருங்க, எங்க ஒத்த கடைக்கிட்ட வரான்னா மேலூருக்கு அடிக்கும் வெக்க, அவனுடைய வெப்ப தாக்குதல். இப்பேற்பட்டவே அனலாசுரன். இப்ப என்ன பண்ண, நாட்டு மக்களுக்கெல்லாம் பயங்கரமான இன்னல் துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இவனை அழிக்கிறதுக்கு கிட்ட எவனும் நெருங்க முடியல. ஏன்னா போற நெருப்பா இருக்கிறானே, எவனால கிட்ட நெருங்க முடியுமா? எவனாலையும் அழிக்க முடியல. அப்ப எல்லாரும் சேர்ந்து சிவனை நோக்கி தவம் பண்ணாங்க. ஏன்னா சிவனே ஒரு நெருப்பு கடவுள் இல்லையா? அப்ப சிவன் சொன்னாரு, ஐயா நெருப்ப நெருப்பால் என்னால் அழிக்க முடியும், ஆனா நான் தவத்தில் இருக்கிறதுனால இவரை யாரை கேட்டு வணங்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் சேர்ந்து விநாயகர் பெருமான் முதல்மூர்த்தி கடவுளாகப்பட்ட விநாயகர் வணங்கினார். ஆக விநாயகர் பெருமானை வணங்க சொன்ன உடனே விநாயகர் பெருமான் என்ன பண்ணார்னா, இந்த அனலாசுரனை அழிப்பதற்காக போருக்கு புறப்படுறாரு. போருக்கு புறப்பட்டா இருவரும் பலவிதமான ஆயுதங்களை பயன்படுத்தி யுத்தம் பண்றாங்க. அனலாசுரனை அழிக்கவே முடியல. பார்த்தாரு, இனிமேல் இவனை விட்டாச்சுன்னா உலகத்தை அழிச்சு நம்மளை அழிக்க ஆரம்பிச்சிருவான் என்று சொல்லி விநாயகன் என்ன பண்ணார்னா, அனலாசுரனை தன்னுடைய தும்பிக்கையால் வாரி பிடிச்சு அப்படியே உள்ள வெளியிட்டார். யாரு? விநாயகர் பெருமான் அனலாசுரனை. அப்படி உள்ளே விழுகின உடனே உள்ள போன அனலாசுரன் என்ன பண்ற, வகுத்துக்குள்ள போய் வெப்பம் சூடு அப்படியே கொதிக்க கொதிக்க கொடுத்துட்டே இருக்கான். விநாயகர்னால வெப்பத்தை தாங்க முடியல. அப்ப விநாயகர் பார்த்தாரு, இவனை அழிச்சாச்சு, ஆனா இவனுடைய உள்ள இருக்கக்கூடிய நெருப்பு நமக்கு கொதிக்குதே, இந்த நெருப்பை அணைக்கிற சக்தி நீருக்கு தான் உண்டு. அப்ப என்ன பண்றானா, அதனாலதான் இன்றும் நீங்க பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் குளத்தடியிலையும் கம்மா கரையிலையும் ஊரணி கரையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஏன் தெரியுமா, அந்த நீருடைய குளிர்ச்சி பட்டால் அந்த சூடு கொஞ்சம் வெப்பம் தணியும் என்ற காரணத்தினால. அப்ப பார்த்தா எல்லோரும் பார்த்தார்கள், நீர்நிலையும் இருக்கு அடங்கல, இன்னும் பார்த்துட்டே இருக்காரு, கொதிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப வாணிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா, நம்மளை காப்பாற்றும் மாபெரும் தெய்வம் பிள்ளையார் விநாயகன், அவர் இன்னைக்கு சூழ்ல கொதிக்கிறாரு என்று பார்த்து உண்மையிலேயே குளிர்ச்சி தரக்கூடிய தாவர வகையில் சிறந்தது எது தெரியுமா? அருகம்புல் ஒன்றுதான். அருகம்புலுக்கு ஒரு பழமொழியே உண்டு, ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோட. அதாவது தலைப்பதுல ஆலமரம் போல ஒரு ஊரு மாபெரும் படை வந்தாலும் தங்கலாம் ஆலமரத்துல. ஆனா அருகம்புலுடைய நுனி இது வரைக்கும் எவனும் பார்த்தது தரத்துல கிடையாது. நீங்க தோட்ட தோட்ட உள்ள போயிட்டு இருக்க புடுக்குன்னு அந்துக்கிட்டே வரும் புடுக்குனீங்கன்னா அதனுடைய அடிவேர் முனி வேற எவனும் வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அப்படி அருகம்புல் தான் உலகத்தில் குளிர்ச்சி தரக்கூடியது என்று சொல்லி அந்த அருகம்புல்லை சூடி மலர் மாலையாக யாரு விநாயகர் பெருமானுக்கு சாப்பிட்டாங்களா? இதனால் தான் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சூட்டக்கூடிய நிகழ்வு நடந்தது. நீ கேட்டதுக்கு உண்டான பதில்
பலே பலே
அருகம்புல் மாலை.
பலே பலே.
ம் அம்மாவை கை தட்டிட்டாங்க. அம்மா சும்மாதான் கை தட்டுவாங்க, எல்லாத்துக்குமே கை தட்டுறாங்க. பிரிஞ்சு உனக்கும் கை தட்டுறாங்க, ஒண்ணு சேர்ந்தாலும் கை தட்டுறாங்க. இப்ப கை தட்ட கூட ஆள் இல்லாம இப்பதான் அம்மா இருக்கிறாங்க.
அம்மா இல்ல கை தட்டுறது சரி,
என்னம்மா நீங்க நல்ல அம்மான்னு நினைக்கிறேன். நீ பெரியம்மாவா சின்னம்மாவா?
நான் தலைவி அம்மா.
சரி சரி இருங்க, அதனால உள்ள விடாத வச்சாச்சு உங்களை.
உம் எங்க உள்ள உள்ள நீங்க பாட்டு மாத்தி விட்டுறாதீங்க.
இங்க இங்க வனத்துல இருக்கீங்க எல்லாம் சொல்றேன்.
ஆமா சரிங்க. ஏன்னா விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை ஏன் போடுறாங்கன்னா நல்லாசுரன் விழுங்கின காரணத்துக்காக ஒரு விஷயம் சொன்னாரு. நல்ல ஒரு நல்ல ஒரு விளக்கம். அதே சமயத்துல ஆனா தாமரை வகைன்னு சொல்லி சொன்னீங்க பாத்தீங்களா அருகம்புல் மாலையின் சிறப்பை பத்தி.
ம்
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப ஓரறிவு உள்ளது என்னங்க? மரம் செடி கொடி.
புல்பொடி தாவர வகை.
ஓரறிவு உள்ளது மரம் செடி கொடி, ஈரறிவு உள்ளது புழு பூச்சிகள், மூன்றறிவு உள்ளது நீர்வாழ் விலங்குகள், நான்கறிவு உள்ளது பறவைகள், ஐந்தறிவு உள்ளது மிருகங்கள், ஆறாவது மனிதர்களுக்கு, ஏழாவது அறிவு உள்ளது ஏழாவது அறிவு ரிஷிகள் முனிவர்களுக்கு, எட்டாவது அறிவு இறைவனுக்கு சொல்லி வச்சிருக்காங்க.
ம் ம் இறைவனுக்கு. ம்
இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப ஓரறிவு உள்ளது அப்படின்னாலே மரம் செடி கொடின்னு இருக்காங்க. அதே சமயத்துல சமயத்துல உங்களுடைய தந்தையோட வேலை என்னங்க?
படைப்பு
படைப்பு. படைப்பு கடவுள் யாருன்னு பிரம்மனாகப்பட்டவர்.
பிரம்மன்தான்.
இந்த பிரம்மனாகப்பட்டவர் முதன் முதலில் தாவர வகையில படைத்ததே அருகம்புள்ளதே.
ஆமா,
அதனாலதான் முழு முதற் கடவுள் அந்த விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சூட்டாங்க.
சொல்லி அனுப்புனதே பிரம்மன் தானங்க.
எப்படி
விநாயகரை போய் சொல்லுங்க, எல்லாரும் தாக்கல் கொடுங்க. விநாயகர்கிட்ட போய் வேண்டுதல் சொன்னது பிரம்மன் தானே.
இப்படி ஒரு சிறப்பு இருக்குல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி. இருக்கட்டும், நீங்க வந்த விஷயத்தை சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வந்த விஷயத்தையும் கேட்டனே கேட்டனே. ஆடி மாசம் வந்தாச்சு கூழ் காய்ச்சி ஊத்துறது.
நேர்த்திக்கடனுக்காக ஊத்துவாங்க சாமி.
நேத்து கிடந்து இன்னைக்கு இல்ல,
விவரத்தை சொல்லுமா?
நேத்து கடந்து காத்துறாங்களா? நேத்து கடந்து காத்தி பண்ணி காத்து விட்டு வாங்கியிருக்கேன். வாங்க
சாமி எப்படி குளிர்ச்சி பொருள்.
அந்த சொல்றாரு பாருங்க, பிள்ளையார் உள்ள பத்து ரூபாயா? இல்ல தப்பு இல்லைங்க. உண்மையை சொல்லணும்னா இரு கொஞ்சம் அமைதியா இருக்குமா. உடம்ப நோய் நொடி இல்லாமல் பார்க்கக்கூடிய சாப்பாட்டு வகையிலே சிறந்த தானியங்களாக கேழ்வரகு, கம்பு, கேப்பை, சோளம் இல்லையா, இதை போல தானிய வகையில நம்ம கூடு காய்ச்சி நம்ம முன்னோர்கள் நம்ம பாட்டி கொண்டு கொடுத்தாங்க. நோய் நொடி இல்லாம வாழ்க்கை வாழ்ந்தோம். இன்னைக்கு சாப்பாடு என்று சொல்லக்கூடிய சோறுல வந்து எல்லா சத்தையும் தீட்டு விட்டு வெறும் பருக்கதான் இருக்கு. இதை சாப்பிடுறோம். ஒண்ணு தெரியுமா, நல்லதை மட்டும் நம்மால் இன்னைக்கு ஒதுக்கிட்டேன், ஆனா கெட்டதை பூரா ஊருக்குள்ள வச்சுக்கிட்டேன். பாருங்களேன், ஊருக்குள்ள இருந்த கம்பு, சோளம், கேப்பையெல்லாம் இன்னைக்கு ஊருக்கு வெளியில செம்பு பதினஞ்சு ரூபா கொண்டு வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனா நம்ம சாப்பிடுறதுக்கு இது வேணாம்டா ஆகாதுடா அப்படின்றது கெட்டது எது நினைக்கிறோமோ அதை ஊருக்குள்ள கொண்டாந்து கம்பி கட்டு போட்டு வித்துக்கிட்டு இருக்கேன் நூத்தம்பது ரூபான்னு. இதுதான்டா உலகம். நான் கேட்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை, இவ்வளவு அறிவா என்ன நினைக்கிறீங்கல்ல, அறிவுபூர்வமா ஒரு சின்ன வேலை கொடுக்கலாம். ஏன்னா அன்று பள்ளிக்கூடம் எல்லாம் இருந்தது ஊருக்குள்ள, கள்ளுக்கடையும் சாராய கடை இருந்தது வெளியில, ஊருக்கு வெளியில. இன்னைக்கு கள்ளுக்கடையும் சாராய கடையும் ஊருக்குள்ள, பள்ளிக்கூடங்கள் எல்லாம் கம்மா ஹாலுகள்ல வச்சு விட்டு தனித்தனியே பெரிய பெரிய பள்ளிக்கூடம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் நாற்பது கோடியிலிருந்து நானூறு கோடி வரைக்கும் கட்டுறேன். ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. மழை இல்ல, தொண்டிச்சாமி கும்பிடுறோம், ஆடி மாசம் கூழ் காய்ச்சி ஊத்துறோம், எல்லாம் செய்யணும் இல்ல ஆண்டவனுக்கு. ஆண்டவனுக்கு தொண்டு தொண்டு செய்யக்கூடிய நாம எல்லாரும் ஒரு கணம் யோசிச்சோம்னா கோடான கோடி கொட்டி கல்விக்கு படிப்புக்கு செலவழிக்கக்கூடிய நாம அதே ஒரு நானூறு கோடி ரூபாய நம்ம நரசிம்மட்டி கம்மாய ஒரு நீர்வாரும் குளமாக தூர்வாருனா இந்த பகுதியில ஒரு நாற்பது கிராமம் பசிலாம வாழும்ல. காவிரி நதிக்காக கர்நாடகத்திலையும் பாலாறு ஆந்திர கிருஷ்ணா நதிக்கு ஆந்திராவும் ஒவ்வொரு மாநிலமும் நம்ம தண்ணீர் கலப்புறோம் இல்லையா? இத்தனை கோடிகள் இருக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடியவன் ஒவ்வொருத்தரும் ஒரு அணையை தூர்வாரி அணையை கட்டினு வந்து சரியா பராமரிச்சா நம்ம நாட்டுல பஞ்சம் வருமா? யோசிக்க மாட்டேன். பூரா காசுக்கு எடுத்த கபோதி நாய்க்கு உலகத்துல. நீ பேசுறாங்க பேச்சு, நான் பேச ஆரம்பிச்சு தவறா போயிடும், நீ கூழ் காய்ச்சலுக்கு மட்டும் வாங்க. அப்ப நான் காய்ச்ச ஆரம்பிச்சு வச்சுங்க உலகம் தாங்காது, வேற மாதிரி போயிடும்.
அப்படியா
இல்ல உங்களை காய்ச்சல் கூழு, நான் கேட்க நாடு உங்க நாடு என்ன அப்படியே இப்படி பாக்குறீங்க? நீங்களா பள்ளிக்கூடம் கட்டுறீங்க?
பேசி முடிச்சிட்டீங்கல்ல, உறங்க போங்க.
ஆ பேசுங்க.
சாமி சொன்னாரு, அதாவது வந்து குளிர்ச்சியான பொருள் வந்து அருகம்புல் மாலை வந்து விநாயகர் பெருமானுக்கு போட்டாங்க. அரு அதாவது விநாயகர் பெருமான் வந்து வெப்பமா இருக்கக்கூடியவர், இந்த வெப்பமான நிலையில இருக்கக்கூடியவருக்கு அருகம்புல் மாலையை போட்டு அன்னைக்கு வணங்கினாங்க அப்படின்னு குளிர்ச்சி தன்மையா இருக்கட்டும்ன்ற காரணத்தினால போட்டாங்கன்னு ஒரு விஷயம் நல்லா சிறப்பா சொன்னாரு. அதே மாதிரிதான் இந்த அம்மனுக்கு குளிர்ச்சியான பொருள் எதுன்னு கேட்டா கூழாகப்பட்டது. எதுக்கு கூழை காய்ச்சி ஊத்துறாங்க அப்படின்னா காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது கார்த்தவீரியார்ஜுனன் ஒரு மன்னன், இவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பரசுராமனாகப்பட்டவர் ஒரு பசுவிற்காக வதம் பண்ணிடுறாரு.
ம்
யார? கார்த்தவீரியார்ஜுனன். பசுவிற்காக வதம் பண்ணும் பொழுது அப்பதான் கார்த்தவீரியார்ஜுனன் பிள்ளைய பாக்குறாங்க. பிள்ளைய பார்த்துட்டு பரசுராமனை பார்த்து கேட்டாங்க, எங்க அப்பனை கொண்டு விட்டடா, ஆனா உங்க அப்பனை உடனே விட மாட்டேன் பாரு என்ன பண்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தவீரியார்ஜுனன் பிள்ளைங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, பரசுராமன் தந்தை யாரு? ஜமதக்னி முனிவர். இவரை கொண்டு விட்டேன். யாரு? கார்த்தவீரியார்ஜுனன் பிள்ளை போய் பரசுராமனுடைய தந்தை யாருன்னா ஜமதக்னி முனிவரை வதம் பண்ணிடுறாங்க. இதை பார்த்தது யாருன்னா ஜமதக்னி முனிவரோட மனைவி யாருன்னா ரேணுகாதேவி. ரேணுகாதேவி யாரு? மாரியம்மனா இருக்கக்கூடியவங்க. பரசுராமன் அவதாரத்துல அவதாரத்துல கலை மாறி மாறி வந்ததுனால மாரியம்மன் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு சிறப்பு. ஏதாவது மாரியம்மன் அம்சமா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்க போனா ரேணுகாதேவி. அப்படி இருக்கும்போது இந்த ரேணுகாதேவி பாக்குறாங்க, தன்னுடைய கணவரை கொண்டு விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா என்ன செய்யறாங்க, ஒரு தீய மூட்டி அந்த தீயில விழுந்து விழுந்துடுறாங்க. யாரு? அந்த மாரியம்மன். உடனே பரசுராமன் பாக்குறாங்க, தன்னுடைய தாய் வந்து நெருப்புல விழுந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு தாயை தூக்கி, தாயை தூக்கும் பொழுது அவங்களுடைய ஆடையாகப்பட்டது எரிந்து விட்டது. யாருடைய ஆடை? மாரியம்மனா இருக்கக்கூடிய ரேணுகாதேவி ஆடை எரிந்து விட்டது. தாயினுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்தினால இந்த பரசுராமன் என்ன செய்யறாரு அப்படின்னா, பக்கத்துல உள்ள வேப்ப மரத்துல போய் வேப்ப இலையை எடுத்து வந்து ஆடையா உடுத்தி விட்டுருக்காங்க. யாருக்கு? மாரியம்மனுக்கு. அதனாலதான் இன்றைக்கும் பொதுவாகவே எல்லா அம்மனுக்கும் வேப்பிலையே உபயோகப்படுத்துறாங்க. அப்படி ஒரு காரணம். ஆனா கூழு ஊத்துறத கேட்டார்ல, அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தீயில விழுந்தவங்க, வெப்பமா இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய பிள்ளை யாருன்னா பரசுராமன் போய் பக்கத்துல உள்ள அம்மாட்ட போய், பசி களைப்பா இருக்குமா, என்னுடைய தாயாகப்பட்டவங்களுக்கு ஏதாவது கொடுங்க, ஏதாவது ஆகாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த அம்மா என்ன செஞ்சிருக்காங்க, செம்புல கூழ கரைச்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. யாருக்கு? அந்த மாரியம்மனுக்கு. உடனே இந்த மாரியம்மனாக இருக்கக்கூடிய ரேணுகாதேவி என்ன செய்யறாங்க, அந்த கூழை வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அதனாலதான் அவங்களுடைய அதாவது வெப்பம் தணிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால குளிர்ச்சி அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால கூழு தான் குளிர்ச்சியான பொருள். இதை சாப்பிட்ட காரணத்தினாலதான் இன்றைக்கு பொதுவாகவே அம்மனுக்கு கூழை காய்ச்சி ஊத்துறாங்க. ஏன்னா அந்த அம்மா மாரியம்மனா இருக்கக்கூடியவங்க. இதை நீங்க கேட்கக்கூடிய காரணம். உண்மையா ஏத்துக்கோங்க. இதுல மறுப்பு இருந்தா பேசுங்க, எதுக்கு எப்பயுமே தயாரா இருப்பாங்க.
ஏன்னா வாதி பிரதிவாதி உண்மைதான். வாதி நடுவர் அவரு
நடுவர் அவர்களே,
வாத்தியாரே இல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாராம்ல நடுவர் இருக்க முடியாது இருக்காது.
ஆமா மறக்க முடியாதுல்ல,
அதனாலே மாணவி பேச விட்டு வாத்தியார் கைதட்டி பாக்குறாரு, என் பிள்ளை நல்லா பேசுது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உனக்கு தட்டேப்பா நியாயத்தை சொன்னேன்.
நீங்க தட்டுங்கப்பா, அப்புறம் பார்த்து வருவோம்.
தட்டிலே எத்தனை வகை சாமி, தட்டிலே எத்தனை வகை தட்டு இருந்தாலும், ஏன்னா முப்பெரும் தேவி தட்டு கலைமகள், அலைமகள், மலைமகள்.
இல்ல சொல்லுங்க. செந்தட்டு வெண்தட்டு பொன்தட்டு
முப்பெரும் தேவி தட்டு கலைமகளுக்கு வைத்தது என்ன தட்டு?
வெண்தட்டு
அதே சமயத்துல மலைமகளுக்கு வைத்தது என்ன தட்டு?
செந்தட்டு பொன்தட்டு
அலைமகளுக்கு வைத்தது என்ன தட்டு? இப்படி முப்பெரும் தேவி தட்டை கட்டணும் மக்கள் மத்திய தமிழ் என்ற தட்டு திறக்கணும்.
மூணு தட்டை பார்க்க அதாங்க.
அதே சமயத்துல மக்கள் மத்தியில இருந்து பாருங்க கை தட்டு என்ற பாராட்டு, அந்த தட்டு தாங்க பெருந்தட்டு.
அது சும்மா கிடைக்காது, சும்மா கிடைக்காது.
உம் சும்மா எப்படியோ கிடைக்குமா?
ஏன்னா நியாயம் என்பது கேட்ட கேள்விக்கு பதில் வந்தாக்க பாராட்டு கிடைக்கும், கைதட்டு கிடைக்கும்.
சும்மா கிடைக்குமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி.
அதனால வந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும்.
நீங்க வந்த விஷயத்தான்
இப்ப நெருப்பை பத்தி பேசிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? நெருப்புக்கு கடவுள் யாரு?
என்னங்க நெருப்பு யாருங்க? நெருப்பு என்பது அக்னி பகவான்.
யாரு?
அக்னி.
அக்னி.
ம்
இந்த நெருப்பாகப்பட்டதுவே அதிகமாக போறதே அனலாசுரம் கொடுத்தியா?
சரி, யாரு?
யாருக்கு கொடுத்தா? பிள்ளையாருக்கு.
சரி,
வெப்பத்தை அதிகமாக தாக்கினா இல்லையா?
ஆமா,
அதே சமயத்தில் சூரியனுடைய வந்து அணுக்கிரகத்தை ஒளி யாரா தாங்க முடியுமா?
சூரிய பகவான். சரி, ம் ம் சரி,
அவருடைய ஒளிய, அவருடைய வேகத்தை, அவருடைய வெப்பத்தை. இதே மாதிரி வெப்பப்பட்டான் பொண்டாட்டிக்காரி இருக்கா இல்லையா?
ஓ அப்படியா?
யாரு? சூரிய முண்டாட்டி பிரதீக்ஷா தேவி.
ஆ சரி,
என்ன பிரதீக்ஷா தேவின்றது யார் தெரியுமா?
விஸ்வகர்மாவுடைய மகள்.
சரி.
இவன் வந்து தேவலோக ஆசாரி, நம்ம உலகத்துல ஆசாரி இல்லையா, அவர் தான் தேவலோகத்துல ஆசாரி விஸ்வகர்மா.
ம்.
மகனை கட்டி கொடுத்தாச்சு. சூரியனோட நெருங்கி இருக்க முடியல குடும்ப வாழ்வுல. இவன் என்ன பண்ணானா, புருஷனுடைய வெப்பம் தாங்க முடியாம அப்ப விட்டு கோச்சிட்டு கோச்சிட்டு போனான். ஒரு முறை பார்த்தேன், ரெண்டு முறை பார்த்தேன், மூணாவது முறை பார்த்தேன், இனி நீ உன் புருஷனை விட்டு விட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டிச்சு அனுப்பி விட்டேன். இவ போனவ அப்ப விட்டு போனான்னு திட்டாங்க. புருஷன் நம்ம வாழ முடியும்னு சொல்லி தன்னுடைய உருவத்தை போல இன்னொரு உருவம் கொடுத்தான். அந்த உருவத்திற்கு பேர் சாயா கிரகம் சொல்லக்கூடிய சாயாதேவி. இந்த சாயாதேவிக்கு சூரியனுக்கு ஒரு குழந்தை பிறந்தேன். யாரவே? சாயாதேவி.
ஐயோ, பேசாம இரு சாமி.
அவன் யமன், உயிரை பிடிக்கக்கூடியவன். சரியா? இப்படி நெருப்புக்கு கடவுளாகப்பட்ட சூரியனையும் அனுசரிக்கக்கூடிய கடவுள் ஒருத்தர் உண்டு. வந்த அதுக்கு முன்னால கேட்டாங்க அன்பர்கள் ஒரு கேள்வியை கேட்டாராம் நம்ம காவலர்கள் சொல்லிவிட்டதுல, நூத்தி எட்டு மாலையை வந்து ஏன் போடுறாங்க மணிகள் அப்படின்னு சொல்லி மாலையில ஐயப்பன் கோயிலுக்கு போடுறோம், முருகன் கோயிலுக்கு போறோம், ஆனா இந்த நூத்தி எட்டு ஏன் சொல்லி போறாங்க?
அது வேற கேட்டாங்களா? அது வேற கேட்டாங்களா?
உம் இந்த பொண்ணுக்கு சொல்லிட்டு போறாரு, அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா நூத்தி எட்டு என்பது ஏன் போடலாம்? அது வந்து ஒரு இருநூத்தி எட்டா போடலாம், இல்ல ஒரு அறுபத்தெட்டா போடலாம், ஒரு நாற்பத்தெட்டு போடலாம். ஏன் கணக்குல போடுறாங்க அப்படின்னா இந்த நூத்தி எட்டுக்குள்ள எல்லாமே அடங்கி இருக்கு. ஏன்னா ஒரு மனிதனுடைய உயிர் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஜாதக ரீதி எடுத்துக்கிறோமே, ஜாதகத்துல ராசிகள் பனிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது, நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. இதுக்கப்புறம் கூட்டிக்கிட்டு வாங்களே நாற்பத்தெட்டு வரும். இருபத்தி எட்டு இருபத்தி நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், முப்பத்தி ஒன்பது ஆச்சா, ஒன்பது கிரகங்கள், இதை கூட்டினா முப்பத்தி எட்டு. அதோட அறுபது வருஷத்துக்கு கூட்டிக்கோங்க, அறுபது நாற்பத்தி எட்டு நூத்தி எட்டு. இந்த வருஷத்துல மனிதன் வாழ்க்கையில கிரகங்களுக்கு உட்பட்டு, ராசிகளுக்கு உட்பட்டு, நட்சத்திரங்களுக்கு உட்பட்டு மனிதன் வாழ்க்கை வாழணும். இதுதான் ஆண்டவர் கொடுத்த நியதி என்பதற்காக நூத்தி எட்டு போடுறோம். இதை கேட்டாங்க, அதான் நூத்தி எட்டு. ஆக கேட்ட கேள்விக்கு சரியான முறையான பதில் வந்திருப்பது.
வந்தே நோக்கம் காவல்.
காவலுக்கு வந்துட்டு நீங்க கடமை செய்யணுமா இல்லையா?
என்ன கடமை செய்ய?
பருவத்தை என்ன செய்யணும்?
பருவத்தை பயிர் செய், தேடி விதிக்கணும்.
ஆடிப்பட்டம் அப்பத்தி அமோ பரிசு கிடைக்கும்.
சரிங்க, நஷ்டமாகும் இருக்கக்கூடாதுல, எப்பயுமே லாபமா தாங்க இருக்கணும்.
பட்டம் வரலாம், நஷ்டமா இருக்கலாமா? லாபத்தை நோக்கணும் இல்லையா? காட்டுல போது தூத்தம் இல்ல, கதவுல போது பருவம் இருக்கிற போது சரி, வறண்ட நிலத்திற்கு தேவை, இரண்டு வீட்டுக்கு பருவமடைஞ்ச பெண்ணுக்கு என்னங்க இதெல்லாம் தெரியுது, அது மட்டும் தெரியலையோ?
தூற்றிக்கொள், சாற்றிக்கொள். பருவம் இருக்கும்போது பக்குவமா இருக்கணும். வறண்டவருக்கு தண்ணீர் தேவை, எரிந்த வீட்டுக்கு வெளிச்சம் தேவை. பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு என்ன தேவை?
தெரியலையா? அப்படி சொல்லுங்க, தெரியலையா? இந்த சொல்லிட்டாரு பாருங்க, அவர்தான் நம்ம மாப்பிள்ள.
மாப்பிள்ள
ஏய் இது நல்லா
எத்த தண்ணி பாம்புலாடு அவ
ஏங்க ஆளு எவ்வளவு லட்சணமா இருக்காரு பாரியா. அதனால பார்த்த மாப்பிள்ளை யார் உனக்கு? அவனே உனக்கு புருஷன் என்ன காரணத்தாலே எடுக்க மேலும் அடித்தால பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
மாப்பிள்ள யாரு? ஊரு பேரு? ம்,
எங்க மேல அடிக்கத்தான பள்ளி பொண்ணுக்கு கல்யாண மாப்பிள்ளையாக வந்துடுவானே, மனதில் மகிழ்ச்சி தந்திடுவானே, வாழ்வில் மறக்காத நான் தானே, வாழ்வில் மறக்காத நான் தானே. எங்க சென்ற ராதாதா எங்கள் மனக்கோரோ தாதா, எங்க சென்ற ராதாதா மனக்கோரோ தாதா, சங்கத்தமிழில் சங்கீதம் முடிக்கும் சிங்கார தெய்வம் அவனோதான் தும்பும் அழகு கூசும் பொழுதோ வாழ்வீரா ஆறுதாறு ஆசை கொள்ளும் அழகு மாமா. இனிமேல் என்னாலும் கவலை இல்லை, இனிமேல் என்னாலும் கவலை இல்லை.
இறங்க வீரோ அடியும் காலோ பள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
பள்ளி பொன்மைக்கு கல்யாணம். நாரதாபரம் காரியத்தை கெடு, கண்ட துருமுகத்தை காட்டவிட காத்தாலே வேறொரு வழி இல்லை.
சாமி மாப்பிள்ளை யாரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
சம்மதம் எனக்கு தேவை. ம், முருகன் ம்,
முருகப்பெருமான சொல்றீங்க. கட்டின் கிழவன் கத்தியின் ஓராம் நடிக்கிறாங்களோ அவர் என்னுடைய குல கடவுளுங்க.
ஆமா,
நம்மளாம் கடவுள கடவுளா தான் நினைப்போம்.
அப்படியா?
கண்ணவானா ஒரு போது ஏத்துக்கிற மாட்டேன். அந்த ஆளுக்கு ஒருத்தர் இருக்காங்க சாமி.
அதான் அட கடவுள் நான் உங்க இருக்கட்டும்.
அட தெய்வமே, ஏன்னா முருகப்பெருமான் வந்து என்னுடைய குல கடவுள். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எந்த தீய வேணாலும் அணைச்சிடலாம் சாமி.
ம்,
வாழ்க்கையில சக்கலாத்தின்னு ஒரு தீ வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த தீயை அணைக்கவே முடியாது.
நீங்க நினைக்கிறீங்க அது தவறு.
ஏங்க ஏ
அணைக்கலாம். எங்க யாராவது சக்கலத்தி என்ற தீயை அணைக்க முடியுமா முடியாதுன்னு சொல்லுங்க.
எங்கேயுமே அணைக்க முடியும்.
நான் அணைச்சு காட்டுவேன், நான் அணைச்சு காட்டுறேங்க.
நீங்க எப்படி அணைக்க முடியும்? நீங்க எப்படி அணைக்க முடியும்?
அணைக்கிறதுன்னா அந்த அணைக்கிறது இல்ல, சக்கரை தீ இருக்கு இல்லையா, அந்த தீ அணைக்கிறதுக்கு மூணு சொட்டு தண்ணி வரும்.
அப்புறம் எந்த இங்க பாருங்க, உங்களுக்கு நல்ல மரியாதை சொல்லிட்டு
நீங்க நீங்க ஏன் கோவப்படுறீங்க? நீங்க கோவப்படலாமா?
நீ என்ன தண்ணி கேட்போம்? நீ உன் தண்ணியை சொல்லலையா?
இல்ல, நான் சொன்னது காரணம் ஏங்க, நான் சொன்னது காரணம் இருக்கு.
சும்மா. ம் சரி சரி,
சக்கரத்தி நீங்க இல்ல, நீங்க வள்ளி, உங்களுக்கு சக்கரத்தி ஏற்கனவே இருக்கிறது யாரு?
சக்கலாத்தியா இருக்கக்கூடிய தெய்வயானே.
நியாயம் தானங்க?
சரி, திருப்பரங்குன்றத்துல
தெய்வம் எங்க இருக்கா? திருப்பரங்குன்றத்தினுடைய மலை அடிவாரத்தில் என்ன இருக்கு?
சரவண பொய்கை.
அந்த சரவண தீர்த்தத்தை எடுத்து மூணு சொட்டு தெளிச்சா போதுங்க.
போ. ஆமா, எனக்கு மாப்பிள்ளை எப்படிங்கிறீங்க?
ரொம்ப கம்மியா இருக்க மூணு சொட்டு தானே சாமி? ரொம்ப கம்மியா இருக்க மூணு சொட்டு.
தீர்த்தமெல்லாம் மூணு சொட்டு தான், அதுக்கு மேல குடிக்கூடாதா?
அது சரி.
எனக்கு தேவையில்லைங்க, மாப்பிள்ளைய பிடிச்சாதானே ஏத்துக்க முடியும். ஏங்க மூத்த சாமி, மூத்த நேரம்னு ஒருத்தர் இருக்கல, ரெண்டாம் தரமும் நான் எப்பயுமே போக மாட்டேன்.
ஏன் அந்த மூணு நினைக்கிறேன், வேற மூணு. சரி,
அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சத்தியசீலனும் அவன் தானே, மனந்தானே.
சுந்தரி அவதானே, சத்தியமூர்த்தியின் மகன்தானே, மன்னமையில் கண்டனையே மரபேனே, மருமகன் மதனையே துதிப்பேனே, மேலும் மயிலும் போற்றும் போற்றும் ஆறு முகங்கள் என்னை வாழ்க வாழ்க. வேண்டாம் வேண்டாம் எனக்கு திருமணம், இந்த முருகனுக்கு எதுக்கு மறுமணம்? ஐயா வேண்டாம் வேண்டாம் எனக்கு திருமணம், இந்த முருகனுக்கு வேணாம்.
வேணாமா?
சத்தி எச்சி, அட போயா. அதான் பொழப்புகளா? நல்லா கேவலமா இருக்கு.
சத்தியமூர்த்தி என் மகன்தானே, சத்தியசீலனும் அவன்தானே.
பாட்டை நிறுத்தி கோபப்படாதீங்க. நான் பாட்டு நீங்க பாட்டுக்கு இல்ல, மாப்பிள்ளை முருகன் தானே. ஏட்டா முருகன் புடிச்சாண்டா நீ ஏன்டா கேவலமா இருக்குன்ற?
உங்களுக்கு தேவையா உங்களுக்கு இந்த வேலை?
ஏன் வேலை இருக்கணும்டா?
ஆ.
முருகன் தானே புடிச்சேன். முருகனை கட்டிக்கிறாம வேற யாரை கட்டிக்க முடியும்?
ஏன் மனசுக்கு பிடிக்கிறது ஆளத்தை நான் பிடிச்சுக்கிற முடியும்?
அதுக்கு ஏன்டா கேவலம் பண்றியாவே?
கோவப்படாதீங்க, இருங்க. முருகனை பிடிக்கல இதுல நான் சந்தோஷத்துல பேசுறேன்.
சரி
முருகனை பிடிக்கல, இந்த செந்தில்குமாரனை பிடிக்கும்ல.
முகரைய பாரு.
யாரவன்
ஒருவேளை சரவண சரவணகுமார பிடிச்சா கூட பிடிக்கும், இந்த முகரையை பிடிக்காது யாருக்கும்.
கணிக்கிடுக்கா உடனே சிறலிலே கோடி வந்தவரே, காத்திருக்கும் அன்பிற்கும் எப்பவாழ்வில்ல, பூத்திருக்கும் பூக்களுக்கும் மண்ணுக்கு பஞ்சமில்ல, பெண்களுக்கும் நன்களுக்கும் எண்ணி தேவையில்ல, எங்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் தேவையில்ல. திவ்ய தரிசனம் திருநாளிலே கவி தங்க வேலனின் திருமேனி சொல்லிக்க ஐயா வேண்டாம் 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 எனக்கு திருமணம், இந்த முருகனுக்கு எதுக்கு மறுமணம்? ஐயா வேண்டாம் வேண்டாம் எனக்கு திருமணம்.